வணக்கம், நான் Priyadarshini, third BSc computer science. இன்றைய செய்தி: சோனா கல்வி நிறுவனம் அடோப் நிறுவனம் இணைந்து புதுமையாக கிரியேட்டிவ் டிஜிட்டல் ஆய்வகம் துவக்கம். சேலம் சோனா வள்ளியப்ப பப்ளிக் பள்ளி தனது அதிநவீன கிரியேட்டிவ் டிஜிட்டல் ஆய்வகம் BAL சோனா என்ற பெயரில் இந்தியாவின் அடோப் நிறுவனத்துடன் இணைந்து டிஜிட்டல் கல்வி மற்றும் படைப்பாற்றலை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் கிரியேட்டிவ் டிஜிட்டல் ஆய்வகத்தை துவங்கி அதன் மூலம் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உழைப்பாளிகள் புத்தகத்தின் ஒத்துழைப்பு மற்றும் கற்றல் ஆகியவற்றின் மையமாக மாற தயாராகி வருகிறது. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புகழ்பெற்ற அடோப் தயாரிப்புகளின் தொகுப்பை கொண்டு இந்த ஆய்வகம் கற்பனைக்கு எல்லையில்லாத ஒரு மாற்றும் சூழலை வழங்குகிறது. சோனா வள்ளியப்ப பப்ளிக் பள்ளியில் உள்ள எங்கள் கிரியேட்டிவ் டிஜிட்டல் ஆய்வகம் என்பதில் கல்வி எதிர்காலத்தை குறிப்பிடத்தக்க மாற்றத்தை பிரதிபலிக்கும். மேலும் இந்த ஆய்வகம் நமது சமுதாயத்திற்கு இன்றைய டிஜிட்டல் உலகத்திற்கு தேவையான கருவிகள் மற்றும் வளங்களை வழங்குகிறது. அதிகரித்து வரும் டிஜிட்டல் உலகின் மாணவர்களை வெற்றி பெற தயார்படுத்துகிறது. பயிற்சி பட்டறைகள், கூட்டுத்திட்டங்கள் மற்றும் தொழில்துறை சார்ந்த தரமான மென்பொருள் அணுகல் ஆகியவற்றின் மூலம் ஆய்வின் அதிக படைகளை புதுமை, படைப்பாற்றல் மற்றும் டிஜிட்டல் கல்வியறிவு வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என சோனா குழுமத்தின் துணைத் தலைவர் தியாகு வள்ளியப்பர் தெரிவித்துள்ளார். கிரியேட்டிவ் டிஜிட்டல் ஆய்வகமானது எங்கள் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தேவையான சாத்தியக்குறிகளை வழங்கும் என்பதன் மகிழ்ச்சி அடைகிறோம். வடிவமைப்பு, எடிட்டிங் மற்றும் மேம்பாடு என்று எதுவாக இருந்தாலும் இந்த ஆய்வகம் எங்கள் சமுதாயத்தின் படைப்பாற்றலை வெளிக்கொணரவும் அவர்களின் யோசனைகளின் மூலம் எப்பொழுதும் இல்லாத வகையில் உயிர்ப்பிக்கவும் உதவும் என சோனா குழுமத் தலைவர் வள்ளியப்பா தெரிவித்துள்ளார். நமது பள்ளியில் விளையாட்டு வழி கல்வி BAL தொழில்நுட்பத்துடன் கூடிய பல்வேறு புதிய யுகங்களை அறிமுகம் செய்து கற்பதில் மாணவர்களுக்கு உற்சாகம் கற்றுக்கொள்வார்கள் என சோனா வள்ளியப்ப பப்ளிக் பள்ளி முதல்வர் கவிதா கூறியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் தியாகராஜர் பாலிடெக்னிக்கல் கல்லூரி முதல்வர் கார்த்திகேயன், சோனா கலை அறிவியல் மற்றும் கல்லூரியின் முதல்வர் காதிர் நிவாஸ், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர் என பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடு கலை ஒருங்கிணைப்பாளர்கள் ஷெரின், மஞ்சுஷா, ரம்யா மற்றும் ஆசிரியர்கள் செய்தனர். நன்றி.